வணக்கங்க. இன்னொரு இம்பார்ட்டன்ட் சப்ஜெக்ட்டுங்க, child birth, delay in child birth. குழந்தை பிறப்பதில் தாமதமாக இருந்தால் அதை எப்படி கண்டுபிடிக்கிறது? ஜாதகத்தில் பார்க்க முடியுமா? குழந்தை இல்லைன்னா நம்ம சொசைட்டியில் பெரிய பிரச்சனைங்க. குழந்தை இருக்குமா இருக்காதா, எப்படி இருக்குன்றதை பெரிய வீடியோவில் பார்க்கலாம். இதில் ஷார்ட்ஸில் சொல்கிறேன் உங்களுக்கு. ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானம். இந்த இடத்துல வந்து உங்களுக்கு ராகு, கேது, சனீஸ்வரன், நீசம் பெற்ற கிரகங்கள் இதெல்லாம் அந்த இடத்துல இருந்தால் கண்டிப்பாக காலதாமதமாக குழந்தை பிறக்குங்க. கண்டிப்பாக குழந்தை பிறக்கும், ஆனால் காலதாமதமாக பிறக்கும். இந்த மாதிரி இருந்ததுன்னா ஏதாவது சுவர் பார்வை இருக்கணும், இருந்தால் பிறக்கும். இதோட டீட்டெயில் பெரிய வீடியோவில் பார்க்கலாம். இன்னொன்று வந்து புத்திரகாரகனான நம்ம குரு வந்து எந்த இடத்துலையும் பங்கப்பட்டு நீசமாகவோ பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடாதுங்க. அது மாதிரி பாதிக்கப்பட்டிருந்தாலும் காலதாமதமாக குழந்தை பிறக்குங்க. இது ரெண்டு விஷயத்தையும் உங்கள் ஜாதகத்தில் நீங்கள் ஈஸியாக பார்க்கலாம். ஜாதகத்தை எடுத்துங்க, லக்னத்துலேருந்து ஐந்தாவது இடத்துல ராகு, கேது, சனி, ராகு கேது சனியோட நீச பெற்ற கிரகங்கள் ஏதாவது பாவர்கள் சேர்ந்துருக்காங்களான்னு பாருங்கள். இந்த மாதிரி இருந்தால் அதை நோட் பண்ணிங்க. அது வந்து indication of delay in child birth.